சர்வ வினைகளும்டும் சர்வ மங்களம் கூடும் ஜய ஜி ஜய ஜேவி துர்கேவிரணம் ஜ ஜ கனகா தேவிரணம் பாம்பு சம்பந்தப்பட்ட விஷயம் ராகு தோஷங்கள் அதுக்கெல்லாம் ஆமாம் ஆமாம் வெஜிடேரியன் இந்த ராகு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருமண தடை பிள்ளைப்பேர் லேட் ஆகுறது இதுக்கெல்லாம் நீங்கள் துர்க்கை வழிபாடு தான் செய்யணும் ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு துர்க்கையை போய் வழிபட்டால் ரொம்ப நல்லது குழந்தை பேர் இல்லாதவங்க அந்த நாலரை டு ஆறு ராகுல போய் தீபம் போட்டு துர்க்கையை வணங்கினா மிகவும் நல்லது துர்காஷ்டகம் தினம் போட்டு கேட்கணும் ராகு தசை நடக்கிறவங்க ராகுவால் பாதிக்கப்பட்டவங்க வெளிநாடு போகணுன்னு சொல்கிறவங்கெல்லாம் துர்காஷ்டகம் போட்டு கேட்கணும் கேட்டால் வெளிநாட்டு யோகம் வரும் ராகுகேது தோஷங்கள் தீரும் சின்னஞ்சீரு பெண் போலே சிற்றாடை சிவகங்கை கூழத்தருகே ஸ்ரீது கை சீரி தீருப்பாய் சின்னஞ்சீரு பெண் போலே பெண்ணவளின் கண்ணகை பேசி முடியாது பேராழகு கீடாக வேறொன்றும் கிடையாது சின்னஞ்சீரு பெண் போலே பெண்ணவளின் கண்ணகை பேசி மூடியாது பேரழகு கீடாக பேரொன்றும் கிடையாது அம்மா மாதவிடாய் வயிறு இல்லைக்கு என்ன சொல்யூஷன் இஞ்சியை இஞ்சியை ஒரு ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கணும் அதை நல்லா தட்டி மிக்சியில் தானே இப்போ அரைக்கிறோம் அம்மியாரை யூஸ் பண்ணுறோம் மிக்சியில் கட் பண்ணி போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி வடிகட்டிட்டு இவ்வளவு தேன் அந்த இஞ்சி தண்ணியில் ஊற்றி கலந்துடணும் கலந்துட்டு அந்த அரை டம்ளர் இதையும் கடக்குன்னு குடிச்சிடணும் நல்ல தூக்கம் வரும் தூங்கிட்டீங்கன்னா அந்த வயிற்று வலியும் விட்டுரும் தீட்டு நல்லா போயிடும் நிம்மதியாக இருப்பீங்க ஓ சிவன் கோயில் நல்லது சிவன் கோயிலில் நடந்தாலும் நீங்கள் துர்க்கையை தான் வழிபடணும் ஏன்னா பாம்புகளுக்கு தலைவனான ராக உழுக்க அதி தேவதை துர்க்கை அதனால வெள்ளி வெள்ளியை செவ்வாயும் துர்க்கையை தேடி போய் வணங்கலை போல் மேனி அன்னை சிவகாமி என்னமெல்லாம் தருவாள் என்னமெல்லாம் ൾ പിന്നടൈ പോട്ടിടുവാൾ പിത്ത നർത്തനം മാടിവാൾ പിത്ത നർത്തനം ആടി 情难起，泪分薄泪。